கோட் திரைப்படத்திலிருந்து ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஃபயரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், லியோ படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் தளபதி விஜய் வந்து இப்போ வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துக்கு வந்து யுவன் சங்கராஜ் தான் இசையமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரியும். இந்த நிலையில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜாவோட சேர்ந்து தளபதி விஜய் வந்து ஒரு பாடலை வந்து பாட போகிறாங்க. அந்த பாடலோட இசை கோர்ப்பு பணியை வந்து யுவன் சங்கராஜ் அவர்கள் வந்து முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை வந்து இளையராஜாவோட தம்பியும் வெங்கட் பிரபுவோட தந்தையுமான கங்கை அமரன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. இந்த பாடல் வந்து கூடிய சீக்கிரம் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இளையராஜாவோட இசையில வந்து தளபதி விஜய் வந்து பாடியிருக்காங்க. இருந்தாலும் இளையராஜாவோட சேர்ந்து இன்னும் பாடினது கிடையாது. இப்போ இந்த பாடலை வந்து தளபதி விஜய் வந்து இளையராஜாவோட சேர்ந்து பாட போறாங்க.
ஸோ.
அதனாலே இந்த பாடலோட எதிர்பார்ப்பு வந்து மிகப்பெரிய அளவில் இருந்துட்டு வருது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.